மாயே மாயே விஷ்ணுமயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக அன்பர்களுக்கெல்லாம் என்னுடைய அன்பான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டே இறையருளாலும் குருவருளாலும் தொடர்ந்து மாயன் மயல்ல, அமானுஷ்யம் மட்டுமல்ல, ஆன்மீகம் மட்டுமல்ல, சோழி பிரசனம் என்று சொல்லக்கூடிய ஜோதிடத்தையும் ஒவ்வொரு காலத்திலும் சொல்லி வருகிறேன். அந்த வகையில் Maayan Mayam நீங்கள் தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தரணும். ஏன் பார்த்தீங்கன்னா, திருத்தணி அமைகின்ற ஒரு அற்புதமான ஒரு ஆலயம். அந்த ஆலயம் நல்ல முறையில் வளருவதற்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுகின்ற ஒரு புண்ணியம் உங்களுக்கு மட்டுமல்ல, உங்கள் வம்சத்துக்கும் வரும். அந்த வகையில் ஒரு அருமையான நிகழ்வு, ஒரு மனிதன் பிறப்பிலிருந்து இறப்பு வரை இது அவனை தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. சொல்வார்கள், காலி பெருங்காய டப்பா, அதில் வாசனை பலமாகத்தான் இருக்கு என்பார்கள். அதாவது டப்பா, ஒரு பெருங்காய டப்பாவிலிருந்து அந்த பெருங்காயம் தீர்ந்து போனாலும் கூட அந்த பெருங்காய டப்பாவில் அந்த வாசனை இருந்து கொண்டுதான் இருக்கும் என்பார்கள். அந்த வகையில பார்க்கும் பொழுது மனிதன் ஆசை, ஆசை எப்படின்னு சொல்லலாம், காமம் என்று சொல்லலாம். ஒரு காமம் ஒரு மனிதனுக்கு எப்படி வருது? ஆணும் பெண்ணும் இருவரும் இணைகின்றதுனால ஒரு மூன்றாவதாக ஒரு உயிர் வருகின்றது. காமத்தில் பிறக்கின்ற அந்த உயிர் அந்த நினைவுகளோடு இருக்கத்தானே செய்யும். காமம் ஒரு மனிதனை கடல் கடந்து ஒரு அற்புதமான உயர்ந்த உன்னதமான நிலையிலும் சென்று அமர்த்திவிடும். அதே காமம் ஒரு மனிதனை இல்லாமலும் செய்துவிடும். முடி மன்னர் முடிவில் பிடி சாம்பலாவதும் காமத்தினாலே தானே. அதனாலதான் ஆயிரம் கடவுள்கள் இந்த பூமியில் இருந்தாலும் கூட ரதி மன்மதன் என்று சொல்லக்கூடிய இரண்டு தேவதைகளை இந்து தர்மத்துல வச்சிருக்காங்க. அவர்கள் கையில கரும்பையும் கொடுத்திருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை. அந்த வகையில பார்க்கும்போது ஆயிரம் கடவுள்கள் இந்த பூமியில் இருந்தாலும் கூட நம்மை அசைத்து பார்த்து விடுகின்றது காமம். அது ஒரு மனிதனை, ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலேயே அந்த காமம் ஆடிய ஆட்டம், அந்த திருவிளையாடலை பற்றி தான் இப்ப சொல்ல போறோம். இதை பார்ப்பதும் கேட்பதும் நம் வாழ்வில யாரோ ஒருவருக்கு, எங்கோ ஒருவருக்கு ஒரு பெரிய மாற்றத்தை உண்டாக்காதா? இன்றைய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இந்த பாலிய, அதாவது பச்சை குழந்தைங்க, பச்சை குழந்தைகள் என்று கூட பாராமல் காம எண்ணத்தின் காரணமாக அந்த குழந்தைகளை சீரழிப்பதையெல்லாம் பார்க்கின்றோம். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில எல்லோரும் இதை பார்க்க வேண்டும், கேட்க வேண்டும். ஒருவன் ஞானத்தை நோக்கி நகர் வேண்டுமானால் இதை தேவை. ஒரு நிகழ்வு, ஒரு முறை ஏதோ ஒரு சூழ்நிலையின் காரணமாக மனம் சஞ்சலப்பட்டு மனம் கலக்கமடைந்து ஒரு காலகட்டத்தில் நான் திருநெல்வேலி பக்கத்தில் இருக்கக்கூடிய கடனா நதி என்று ஒரு அற்புதமான நதி, அது மேலே இருக்கக்கூடிய கோரக்கர் தவம் செய்த அத்ரி மகரிஷியும் அனுசியா தேவி இருந்த ஒரு இடத்துக்கு செல்கின்ற ஒரு வாய்ப்பு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு இரண்டு மூன்று மாத காலங்கள் அடர்ந்த வனம், வனத்தில் பார்த்தீங்கன்னா கொடிய மிருகங்கள் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். என்னுடைய அனுபவத்தில் கொடிய மிருகங்கள் மனிதனை தவிர யார் இருப்பார்கள்? அந்த உணவுக்காக மட்டுமே பிற உயிர்களை துன்புறுத்தும் விலங்குகள். ஆனால் மனிதன் எதற்காக எந்த காரணம் என்று சொல்லாமல் பாய்ந்து விடுவார். அப்படிப்பட்ட சூழ்நிலையில அந்த வனத்தில் நான் தங்கியிருக்கின்ற ஒரு சூழ்நிலை. அந்த வனத்தில் உணவருந்துவதற்கோ இல்லை மற்ற எந்தற்கோ சூழ்நிலை கிடையாது. அங்கே இருக்கின்ற புல்லரிசியை காலையிலிருந்து மதியம் வரை சேகரித்தோம்னா ஒரு கையளவு கிடைக்கும். அந்த கையளவை கொஞ்சம் சுடுநீரில் போட்டால் அது ஒரு பானை அளவு வந்துவிடும். அதுவே அன்றைய உணவுக்கானது. அந்த உணவை நான் எடுத்துக்கொள்வேன். அங்கிருக்கின்ற அந்த ஜீவ சமாதி அத்ரி மகரிஷி அனுசுயா தேவி தவம் செய்து வாழ்ந்த இடம் அல்லவா, புனிதமான இடம். அந்த இடத்துல அவர்களை வழிபடுவேன். அப்படி இருந்துகிட்டு இருந்தேன். ஏன் நான் என்னுடைய குருவை தேடி சென்றேன். அந்த குரு அப்ப வரல. அந்த குருவின் பெயர் சுவாமி நிர்மலானந்தா. அற்புதமான ஒரு வேதி, குளித்தலை அருகிலே இருக்கக்கூடிய மகாதானபுரம் என்ற இடத்தில் இருந்தவர். அவருடைய கதையை கேட்டால் கண்களில் கண்ணீர் வந்துவிடும். வேதங்கள் நான்கு வேதங்களையும் அவர் தந்தையார் குருவாக இருந்து அவருக்கு பாடமாக போதித்தார், பாடமாக நடத்தி வந்தார். அதை கற்றார், உணர்ந்தார். ஒரு காலகட்டத்தில் அதை வந்து ஒரு வகுப்பு மாதிரி நடத்த ஆரம்பித்தார். தந்தை கோபமுற்றார். உன் நலன் பொருட்டு வளம் பொருட்டு சொல்லி தந்த மந்திரங்களை நீ வியாபாரம் செய்ய தொடங்கிவிட்டாய் என்று கோபப்பட்டவுடன் அவர் கலங்கி போயிட்டார். ஏன்னா தந்தை தானே குரு, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை. உடனே என்ன பண்ணிட்டார், மனம் உடைந்தார். ஒரு நிலையை, துறவு நிலையை நோக்கி கடந்து இந்த வனத்திலே தவம் இருந்தார். அவரை பார்ப்பதற்காகத்தான் இங்கு வந்தேன். நான் வந்த நேரம் அவர் ஸ்ரீசைலம் என்று சொல்லக்கூடிய மல்லிகார்ஜுன சுவாமி இருக்கின்ற இடத்துக்கு நகர்ந்து இருந்தார். அவர் வருவது வரை நான் காத்திருந்தேன். அப்படிப்பட்ட ஒரு காலகட்டம் கிட்டத்தட்ட இருபது முப்பது நாட்கள் கடந்து விட்டது. இவர் என்னுடைய நிலையும் மாறிவிட்டது. கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு அமானுஷ்யமான ஒரு சூழ்நிலை, அமைதியான சூழ்நிலை, என் மனம் லயிக்க தொடங்கியது. அந்த வேளையில பார்த்தா இன்னொருவர் வந்தார். வந்து பா என் கூட அமர்ந்திருந்தார். என் இருவரும் குலம் விசாரித்துக் கொண்டோம். ஒருவர் ஒருவர் நீங்கள் யார், எங்கிருந்து வருகின்ற, நான் யார், நான் எங்கிருந்து வருகின்ற விசாரிக்கின்ற பொழுது அவருக்கு இவரை சந்திக்க வந்தேன். என் மனம் எங்கெங்கோ அலைந்தது. இவரை சந்தித்தால் என் பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கும் என்று நான் வந்தேன் என்று கூறினார். அடர்ந்து பார்த்தா அப்படியே ஒரு முகத்துல ஒரு தேஜஸ் பார்த்தீங்கன்னா, அந்த தாடியை பார்த்தீங்கன்னா நீண்ட நெடிய தாடி, அவர் கண்களில் ஒரு தீட்சணம். ஆனால் ஏதோ ஒரு குறை, உள்ளுக்குள்ள ஒரு கலக்கம் இருப்பதாகத்தான் தோன்றியது. அவர் கவலை அவருக்கு என்று நான் என் கடமையை செய்து கொண்டிருந்தேன். குருவும் வந்தார். வந்த நேரமோ இரவு நேரம். அவர் ஓடி சென்று குருவை சந்தித்தார். அப்பொழுது அவர் சொன்னார், குரு காலையில் சந்திப்போமே என்று கூறி அவருடைய குடில் கிட்டத்தட்ட எங்களுக்கும் அவருக்கும் அந்த வனத்துல ஒரு ஒரு இரநூறு அடி தூரம் தான்.
நாங்களும் ஆலயத்தில் அந்த தங்கிக் கொள்வோம். காரணம் என்ன, இரவு நேரங்களில் அந்த புலி போன்ற வனவிலங்குகள் வந்து விடுமே என்று அந்த கம்பியை ஒரு செயினை போட்டு கட்டிட்டு உள்ளே உட்காந்துக்குவோம். அப்புறம் குரு அழைக்கின்றார், இவர் செல்கின்றார், சென்று வருகின்றார். வந்தவுடன் அவர் சொன்னார், நான் எவ்வளவோ நம்பிக்கையோடு வந்தேன், குரு சொன்ன விளக்கம் எனக்கு மனதிற்கு சரியாகப்படவில்லை, என்ன செய்வது கூறிய போது, ஐயா உங்களுக்கு என் மீது நம்பிக்கை இருக்கின்றதோ இல்லையோ, என்னால் முடிந்த விளக்கம் சொல்கிறேன், சொல்லுங்கள் என்று கூறிய போது அவர் என்னை வினோதமாக பார்த்தால் இருந்தாலும் கூட அவர் என்னிடம் சொன்னார், நான் தியானம் என்னுடைய நான் வந்து ஒரு அந்தன குலத்தில் பிறந்தாலும் கூட, வேதங்கள் முழுமையாக கற்றாலும் கூட, ஒரு இறைவனை நோக்கி தியான நிலையில் இருந்தாலும் கூட, நான் தியானத்தில் அமரும் பொழுது பெற்ற என் தாயே மகா நிர்வாணமாக வந்து நிற்பதை போன்ற ஒரு நிலையை சந்திக்கின்றேன். தியானம் கலைந்து விடுகிறது, என்ன செய்வது என்று எனக்கு புரியவில்லை. அதைத்தான் குருவிடம் கேட்டேன். இது ஒரு பெரிய விஷயம் இல்லைங்க, நான் சொல்லித் தருகிறேன் என்று கூறி அவரை அருகே அமர்த்து, இப்போ இன்னொரு தடவை சொல்லுங்க, நான் தியான நிலையில் இருக்கும் பொழுது நான் வழிபடுகின்றது அந்த உபாசனா மூர்த்தியே எனக்கு நிர்வாணமாக வந்திருக்கின்றது என்று அவர் கூறியபோது, ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் என்ன பண்ணுங்க, அதே நிலையில் தானே இருக்கின்றீர்கள். உடனே அந்த தெய்வத்தின் திருவடிகள் விழுந்து விட்டது. அம்மா, என் மனதில் நீ வந்து எப்பொழுதுமே தாயாகவே இரு என்று நினைத்து தியானம் செய்து பாருங்களேன் என்று கூறினார். அவர் அப்பொழுதே அடுத்த நொடி மின்னல் போல் தோன்றியிருக்கும் போல் இருக்கின்றது. அவர் வந்து தியான நிலையில் இருக்கின்றார். கொஞ்சம் கொஞ்சமாக அவர் முகத்தில் ஒரு பிரகாசம் தெரிந்தது. என் கையை பிடித்து கொண்டு கண்ணீர் சிந்தினார். அழகான ஒரு விளக்கம், அற்புதமான விளக்கம், என்னுடைய ஆன்மீக நிலையை நோக்கி உயர்த்தி. நான் சொன்னேன், ஐயா, மனிதன் ஆணாயினும் பெண்ணாயினுமே எல்லோருமே ஏதோ ஒரு ஒரு நிலையில தானே இணைகின்றார்கள். அதனுடைய வெளிப்பாடு தானே நாம் எல்லாம். காமத்தில் பிறந்த நமக்கு அந்த எண்ணம் இருக்கத்தானே செய்யும். அதை அவ்வளவு சீக்கிரத்தில் அழித்து விட முடியுமா? திரும்ப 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 ஒரு நல்ல குரு காட்டிய வழியில் சென்றாலே நகர்ந்து விடும். இதைத்தான் ஒரு நிகழ்வு, அற்புதமான ஒரு நிகழ்வு. அது கதை என்று சொல்வதை விட இந்த உலகத்தில் எத்தனையோ மகான்களும் சித்தர்களும் இந்த பூமியில வாழ்ந்து நமக்கு சில பாடங்களை சொல்லி சென்றிருக்கின்றார்கள். நாம் தான் உணர்ந்து விடவில்லை. அந்த வகையில் பார்க்கும்போது ஒரு அற்புதமான ஒரு மகான், அற்புதமான மகான் என்று சொல்வதை விட, ஒரு மிகப்பெரிய சித்தன் என்று சொல்வதை விட என்னுடைய மானசீக குருவாகவும் இவர் இருக்கின்றார். அந்த வகையில் பார்க்கும் பொழுது அந்த நிகழ்வு மாநிலம், அந்த மாநிலத்திலே வில்வமங்கல் என்று ஒருவர், தந்தையே குருவாக இருந்து வேதங்களையெல்லாம் கற்றுக் கொடுத்த ஒரு வேத பிராமணர் அவர். அவரை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா தவறான பாதையை நோக்கி மனம் சென்றது. அவர் மனமோ காமம் காமம் என்று அலைந்தது. அவருடைய தந்தையார் கவலைப்பட்டார். அற்புதமான வேதங்களை செய்தவன் இவன் நமக்கு பிறகு நம் வம்சத்தில் ஒரு வேத விற்பனனாக வருவானே என்று தானே நினைத்தோம். இறைவனுக்கு சேவை செய்வாதான் என்று நினைத்தோம். இவன் புத்தி ஏன் விநாசகாலே விபரீத புத்தி என்று போகின்றதே என்று கவலைப்பட்டார். என்ன செய்வது என்று அவருக்கு புரியவில்லை. சரி, அவருடைய துணைவியார் சொன்னார், நம்ம பையனுக்கு ஒரு திருமணம் செய்து வைத்தால் மாறிவிடுவானோ என்று கூறிய பொழுது பக்கத்தில் இருந்த ஒரு ஊர், அங்கு இருந்த ஒரு பெண்ணை, அழகான பேர், அந்த பொண்ணுக்கு பேரே சிந்தாமணி.
அந்த சிந்தாமணி என்ற ஒரு பெண்ணை இவருக்கு திருமணம் செய்கின்றார்கள். இல்லறம் நல்லறமாக நடைபெறுகின்றது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பதினைந்து நாட்கள் ஏதோ சூழ்நிலையின் காரணமாக தன்னுடைய தாய் வீட்டிற்கு சிந்தாமணி செல்கின்றார். இவரால் அந்த மனைவியை பிரிந்து இருக்க முடியவில்லை. உடம்போ வெப்பம் போல் கொதிக்கின்றது, காமம் தீ போல் எரிகின்றது. என்ன செய்வது என்று தெரியவில்லை. எட்டி பார்க்கிறார், லேசாக தூறல், மழை துயராக பொட்டு பொட்டாக தூறல் அடிக்கிறார். அதை பற்றி கவலைப்படவில்லை. அந்த மழையை பொருட்படுத்தவன் நகர்ந்து வருகின்றார். வந்து பார்த்தா ஒரு நதி. அந்த கிராமத்துக்கும் இந்த கிராமத்துக்கும் இடையிலே ஒரு அழகான ஒரு நதி ஓடுகின்றது. அந்த நதியை பார்க்கிறார். நதியில பார்த்தீங்கன்னா வெள்ளம் கரை புரண்டு ஓடுகிறது. என்ன செய்வது என்று தெரியவில்லை. ஏதோ ஒன்று மிதந்து வருவதை பார்க்கின்றார். வேகமாக அதன் மீது பாய்ந்து பற்றி அக்கறை சேர்கின்றார். அக்கறை சேர்ந்தால் இரவாகி விடுகின்றது. இரவு நேரத்துல பார்த்தீங்கன்னா அந்த அவருடைய மனைவியார் வீடு பார்த்தீங்கன்னா அந்த விளக்கெல்லாம் அணைத்து இருக்கின்ற ஒரு சூழல். என்ன செய்வது என்று மதில் ஏறி குதிக்கின்றார். காமம் பாருங்க இப்படிலாம் செய்யுதுன்னு அந்த மதில் ஏறி குதித்து பார்க்கின்றார். ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த ஜன்னலில் மட்டும் கொஞ்சம் விளக்கு வெளிச்சம் தெரியுது. ஓ, இன்னும் விழித்து கொண்டுதான் இருக்கின்றான். என்ன செய்ய வேண்டும் பார்க்கும்போது பக்கத்தில் ஒரு மரம், அந்த மரத்தில் ஒரு கயிறு போன்று ஒன்று தொங்குகின்றது. அதை பற்றி மலமல மலை என்று மேலே சென்று விடுகின்றார். உடல் மேலும் பார்த்தீங்கன்னா ஒரே சகதி, கலைந்த தேகம். அந்த தேக அந்த போய் நிற்கிறாருங்க. உடனே ஒரு மனைவி பார்க்க, எப்படி வந்தீர்கள்? வாசல் கதவு அடைத்திருக்கிறது, ஜன்னல் வழியாக வந்து எப்படி வந்தீர்கள்? மரமேறி வந்தேன். எதுக்கு எப்படி அந்த மரத்தினுடைய விழுதை பற்றி வந்தேன்? இந்த மரத்துக்கு விழுது கிடையாது என்று அவர் எட்டி பார்க்கும்போது அவர் திகைத்து போகின்றார். அங்கு ஒரு இரையை தின்ற பாம்பு அந்த மரத்திலே தொங்கிக் கொண்டிருக்கின்றது. அதை பற்றி வந்திருக்கிறார். நதியிலே வெள்ளம், எப்படி வந்தீர்கள்? ஏதோ ஒரு மூட்டை மிதந்தது என்று பார்த்தா அந்த அது மூட்டை அல்ல, அது ஒரு இறந்து போன ஒரு பிணத்தினுடைய நிழல். அந்த அதை பற்றி தான் இவர் வந்திருக்கின்றார். திகைத்து போகிறார். அப்போ சொல்றாங்க, அதான் ஒரு பெண்ணை பொறுத்த வரைக்கும் என்னுடைய அனுபவத்துல தாயும் அவள் தானே, தந்தையும் அவள் தானே, குருவும் அவள் தானே, மனைவியும் அவள் தானே, சகோதரியும் அவள் தானே. ஒரு பெண்ணுக்கு இத்தனை வடிவங்க. ஆண் அவசரப்படுவதும் எல்லாம் அந்த அவசரத்தை நிதானப்படுத்துகிற ஒரு தன்மை பெண்ணுக்கு. காவிரி பெருக்கெடுத்தால் கொல்லுமிடம் கொள்ளிடம், காமம் பெருக்கெடுத்தால் கொல்லுமிடம் பெண்ணிடம் என்றுதானே கவிஞன் சொல்லுகின்றார். அந்த வகையில் அவர் சொல்கின்றார். அவருடைய முகத்தை பார்க்கின்றார், பரிதாபமான ஒரு நிலை. ஆனால் கண்களில் காமம் படுகின்றது. அவர் அருகே அழைக்கின்றார், என் மீது இந்த அற்ப அழிந்து போகக்கூடிய இந்த தேகத்தின் மீது உங்க மனம் நாடுகின்றதே, ஏன் அதை தெய்வத்தின் பக்கம் திருப்பக்கூடாதா என்கின்றார். திகைத்து போகின்றார். மின்னல் போன்ற ஒரு ஒளி. ஒரு மனிதன் ஒரு ஞானத்தை நோக்கி நகர வேண்டுமானால் ஏதோ ஒரு விதத்துல எப்படியோ ஒரு நிகழ்வு நடந்துவிடும் வாழ்வுல. அந்த நிலையை அவர் என்ன பண்ணுகிறார், அப்படியே அந்த பெண்ணின் கொஞ்சம் பின்னால் நகர்ந்து முன்னால் அந்த பெண்ணின் பாதம் தொடுகின்றார். அந்த பெண் பதறி பின் நகர்கின்றார். என்னுடைய குருவாக இருந்து விட்டார்.
என்னை வழிகாட்டி விட்டாய், என் கண்களை திறந்து விட்டாய் என்று அந்த இடத்தை விட்டு நகர்கின்றார். அந்த இடத்தை விட்டு அவர் நகர்கின்றார். அதே நேரம் பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான ஒரு தன்னுடைய குருவை தேடுகிறார். நீ என்னுடைய உபதேச, நீ என்னுடைய ஞான குரு, நான் ஒரு உபதேச குருவை நோக்கி நகர்கின்றேன் என்று சொல்லுகின்றார். அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா அந்த வில்வமங்கல் அந்த இடத்தை விட்டு நகர்கின்றார். அதை பார்த்தீங்கன்னா அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அவருடைய மனம் தெளிவடைய தொடங்குகின்றது. அப்போ பார்க்கும்போது அந்த இடத்துல ஒரு மனமுருக பாடுகின்றார். அதாவது பார்த்தீங்கன்னா அதாவது தன் மனைவி தன் மனைவியை குருவாக தனக்கு ஒரு வழிகாட்டியாக நினைத்து யாருமே மனைவியை பாடியதில்லை, போற்றியதில்லை, புகழ்ந்ததில்லை. இருக்கலாம் ஒன்று ரெண்டு பேர். இவர் பாடுகிற பாடலை பார்த்தீங்கன்னா, சிந்தாமணி ஜெயதி சோமகிரி குருமே சிக்ஷா குருஸ்த பகவான் சிகிபிஞ்ச மௌலி யத் பாத கல்பதரு பல்லவ சேகரேஷி லீனா சுயம்பர ரசம் லபதே ஜெயஸ்ரீ. அற்புதமான ஒரு பாடலை தன் அந்த பாடலின் முதல் வரியாக தன் மனைவியை உயர்த்தி பாடுகின்றார். தன்னுடைய உபதே உபதேச குருன்னு சொல்லுவாங்க. அந்த உபதேச குரு நமக்கு பாடத்தையும் ஞானத்தையும் கற்பித்தவருக்கு உபதேச குரு. தன்னுடைய உபதேச குரு சோமகிரி என்னும் மகானை பாடுவதை விடுத்து தனக்கு ஞானத்தை வழிகாட்டிய தன் மனைவி சிந்தாமணியை பாடலின் முதல் வரியாக கொள்கின்றார். நகர்கின்றார் நகர்கின்றார், நகர்ந்து கொண்டே இருக்கின்றார். அவருடைய மனம் அத்தனையுமே அந்த கண்ணனின் லீலாமிர்தத்தில் கரைகின்றது. அங்கு வருகின்றார். அங்கேருந்து கொஞ்சம் தூரம் நடந்து வருகின்றார். தன் குப குருவினுடைய உபதேச குருவினுடைய அருளை பெற்று அந்த இடத்தை விட்டு நகர்கின்றார். அதன் பிறகு திருநாவாய் என்னும் திருத்தலத்தில் தங்க தொடங்குகின்றார். திருநாவாய் அற்புதம், நாவாய் முகுந்தன். அந்த நாவாய் முகுந்தன் இருக்கின்ற அந்த பாரத புழா நதியின் கரையில் இருக்கின்ற அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு மண்ணால் ஒரு கண்ணனுடைய விக்கிரகம் செய்கின்றார். அந்த கண்ணனுடைய விக்கிரகம் செய்து கண்ணனுடைய லீலா வினோதங்களை எல்லாம் பாடுகின்றார் பாடுகின்றார் கரைகின்றார். இது ஒரு பெரிய சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, கடவுளை பார்த்தாயா, கடவுளை உணர்ந்தாயா என்றெல்லாம் எளிதாக கேட்டு விடலாம். அவன் அருள் இருந்தால் மட்டும்தான் அவன் அருளை பார்க்க முடியும். அந்த வகையை பார்த்தீங்கன்னா கண்ணனை நினைத்து கரைகின்றார். அதாவது கர்ணம்னா காது, கா கிருஷ்ண காணாமிரதம்னு சொல்லுவாங்க. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா அந்த நதிக்கு பேரு இலா நதியின் பேரு. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான மண்ணால் செய்யப்பட்ட கண்ணனிடம் மனம் கரைகின்றார். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ கிருஷ்ண கர் கர்ணாமிர்தம், கர்ணம்னா காதுன்னு சொல்லுவாங்க. அந்த கிருஷ்ணனுடைய கர்ணாமிர்த லீலைகளை எல்லாம் பாடுகின்றார். இதில் ஒரு வினோதம் என்னன்னா, இவர் பாடுகின்ற ஒவ்வொன்றையும் அந்த கிருஷ்ணனை கேட்பார். கிருஷ்ணா, நான் பாடியது சரியா தவறா என்றெல்லாம் கேட்பார். என்ன அற்புதம் பாருங்க. அந்த மண்ணால் செய்யப்பட்ட அந்த கிருஷ்ணனுடைய விக்கிரகம் தலையசைக்குமா? என்ன ஒரு பாருங்க, கண்களில் கண்ணீர் வருகின்றது. கிருஷ்ணா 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 என்று சொன்னால் மட்டும் போராது, உடல் முழுவதும் நாமங்கள் தரித்து விட்டால் போதும் போராதுங்க. வேடங்கள் அதெல்லாம் வேடத்தை வந்து மற்றவர்கள் வேண்டுமானால் வியப்பாக பார்க்கலாம். ஆனால் கிருஷ்ணனுக்கு தெரியுமில்ல, அவன் தானே யோகி கிருத்தியா நகம் எம் வந்தே விஷ்ணு பவ பயங்கரம். அந்த வகையில கிருஷ்ணனுடைய காணாமுதத்தை பாடுகின்றார். பாடி பாடி கண்ணனுடைய தலை அசைவின் மூலமாக அதை அற்புதமான ஒரு பாடலாக படுத்தி பார்த்தீர்களா? ஒரு மனிதன் காமத்தில் விழுந்த கதைகளை கேட்டிருக்கின்றோம். காமத்தில் கடவுளை நெருங்கியவனுடைய கதைதான் இந்த வில்வமங்கலம் என்று சொல்லக்கூடியவர். அந்த வில்வமங்கலம் தான் பார்த்தீங்கன்னா பின்னால லீலா சுகர் என்னுடைய அற்புதமான நாமத்தை அடைகின்றார். நான் எதுக்கு சொல்ல வரேன் அப்படின்னா, மனிதனுங்க பிறக்கிற கொஞ்ச காலம் தாங்க வாழ்க்கை. வாழ்கின்ற காலம் என்பதெல்லாம் ஒரு அற்புதமான ஒரு சிற்றின்பத்தில் மனம் லயித்து விடுகின்றது. அதையே நினைத்து மனிதன் வாழ்ந்து, அதான் சொன்னாருங்க பட்டினத்தார், கறந்த இடத்தை நோக்குதே கண், பிறந்த இடத்தை நாடுதே பேதை மனநெஞ்சம் என்கின்றார். அந்த வகையில் பார்க்கும் பொழுது இதை பார்க்கின்ற கேட்கின்ற உங்க வாழ்க்கையில ஒரு நல்ல நிலையை நோக்கி நாம் நகர வேண்டும். அதை நகருவதற்கு இந்த மாதிரி வில்வமங்கல் போன்ற அற்புதமான ஞானிகள் நமக்கு துணை செய்கின்றார்கள். அதே பார்த்தீங்கன்னா இப்ப சொல்லுவாங்க, இவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பக்தி ரசம் மட்டுமல்ல ஞான ரசம் என்ற பல விதங்களில் இவர்கள் பாடுகின்றார். இவர் அது மட்டும் கிடையாது, தலை சிறந்திய அற்புதமான பாடல்களை கண்ணன் மீது பாடுகின்றார். காலம் கரைந்தாலும் கூட என்னைக்கும் அந்த பார்த்தீங்கன்னா அந்த அற்புதமான அந்த பாடல் ஸ்ரீ கிருஷ்ண கர்ணாமிர்தம் என்று சொல்லக்கூடிய அற்புதமான பாடல்களை இன்றும் நம் மனதிற்கு ஒரு அமிர்தமாகத்தான் இருக்கின்றது.